ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குவாங்க திராவிடத்தை சார்ந்தவங்க அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறவங்களுக்கு ஞாபகப்படுத்திருக்கேன். ஆனால் நீங்கள் பெருமாளையே கொண்டு வந்து நிறுத்தினாலும் கூட அவங்களுக்கு ஏற்பு இல்லை அப்படின்னா, இல்லைப்பா அது வந்து ஈறு தான், அது பேனில் கூட கணக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நேற்று முழுக்க அது விஷயமாக பேசலான்னு இருந்தோம். விடுமுறை நாள்ன்றதில் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. என்ன முக்கியமான விஷயம்னா, அந்த mahavishnu கைது இந்த விஷயம் இருக்குல்ல, இதை பற்றி முக்கியமாக பேச இருந்தால் பேசியது தவறு, அதில் மாற்று கருத்து இல்லை. மூட நம்பிக்கைகளை ரொம்ப வலியுறுத்தி பள்ளி மாணவர்கள் மத்தியில் விதைக்கக்கூடிய ஒரு விஷயம். கேட்டால் அது சித்தர் சொன்னார், சித்தப்பா சொன்னார் அப்படின்லாம் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கிறதா செய்தி பேப்பர்லேயும் வந்திருக்கிறது. அது யார் சொன்னாலும் கூட காலத்திற்கு ஏற்ப அதெல்லாம் சரியில்லை அப்படின்னு ஒரு சட்டத்திட்டங்களை கொண்டு வரும்போது, ஒரு வரைவை கொண்டுட்டு வரும்போது அதுக்கு எதிராக திரும்ப திரும்ப பேசி கொண்டிருப்பது தவறு தான்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் MN Shankar அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் MN Shankar பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
கடந்த காலத்தில் எல்லா சாஸ்திரமும் சொன்னது, சித்தப்பால் உள்பட பெரிப்பால் உள்பட இருக்கக்கூடிய அத்தனை பெரிய மேதாவிகளும் இருந்தது வந்து குறிப்பிட்ட சமூகத்தை வந்து கல்வி நிலையங்களுக்குள்ளும் குறிப்பிட்ட தெருக்களுக்குள்ளும் விடக்கூடாது அப்படின்றதுக்கு அது சாஸ்திரம் சொல்லுது, சம்பிரதாயம் சொல்லுதுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் அதை சொன்னீங்கன்னா உள்ள தூக்கி வச்சுட்டு போட்டு பின்னி எடுத்துருவாங்க. இதுதான் இன்னைக்கு நடைமுறை. ஆனால் இதில் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு முன்னாடி சித்தர் சொன்னார், அதை தான் சொல்லிக்கிறேன், பாவ புண்ணியம்னு எது வேணாலும் சொல்லிக்கோ. பாவம் செய்தவர்கள் மறுபிறவியில் உடல் ஊனமுற்றவர்களாக மாற்றுத்திறனாளியாக பிறப்பார்கள்ன்றது தான் அங்கே பெரிய சர்ச்சைக்குள்ளானது. அதுக்கு தான் கைது செய்தாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதுக்கு இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணணுமா அப்படின்ற கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. அதை தான் நம்ம பேச வேண்டியதாக இருந்தது. ஒரு 2 பேரை அனுப்பிச்சு, ஒரு கான்ஸ்டபிள் ஏட்டு ஐயாவையும் ஒரு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சு, இப்போ அந்த மாதிரி கூட்டின்னு வர சொன்னாங்க, வா அப்படின்னாக்கா டூ வீலரில் கூட உட்கார வச்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்கு அந்த ஆள் தயார். அவரே நானே வரேன்னு தான் சொல்லியிருந்தார். அங்கிருந்து நான் எங்கேயும் ஓடலை, வந்த உடனே நான் நேராக சம்மந்தப்பட்டவங்கள அவர் மினிஸ்டர் வேணாலும் சந்திக்கலாம்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள சுமூகமாக இருந்திருக்கு. நேரடியாக போயிடலாம், அவர் உடனே சந்திச்சிட முடியும், அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்படி சொன்னால் அந்த மனிதர் எதுக்கு ஓடி ஒளிய போகிறாரு, எதுக்கு இவ்வளோ போலீஸை வந்து இருக்கணும் அப்படின்றதுலாம் பேசு பொருளாக இருந்தது. இப்போ இதில் நான் என்ன கேட்க வரேன்னா, இதே பாவ புண்ணியம் சம்மந்தப்பட்ட விஷயம் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் ஒரு பள்ளிக்கூட நிகழ்ச்சியில் அமைச்சர் காந்தி, நீங்கள் வேற காந்தியெல்லாம் நினைச்சாங்க, அந்த காந்தி பேசும்போது சொல்கிறார், பேசிட்டு இருக்கும்போதே அவர் இந்த விஷயங்கள்லாம் மாணவர்களுக்கு இலவசமாக, அதாவது கட்டணம் இல்லாத மிதிவண்டி சீருடை இதெல்லாம் கொடுக்குற அந்த நிகழ்ச்சி, இதுக்கு ஒரு விழா, இவங்களுக்கு தண்டை செலவு, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. கொடுத்துட்டா தலைமை ஆசிரியர் கொடுத்துட்டு போகிறாங்க, நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு. இதுக்கு செலவு வேணாலும் எழுதணும் இல்லை, அவர் இதுதான் தொடங்கி வைக்கணும், அவரே தான் காத்துட்டு இருக்கணும், இப்படிலாம் இருக்குது. நிறைய சம்பிரதாயம்லாம் இருக்குது, திராவிட சம்பிரதாயம். அவர் பேசும்போது சொல்றாரு, பாவம் போன ஜென்மத்தில் பாவம் செய்தவர்களுக்கு இந்த ஜென்மத்தில் ஆண் பிள்ளைகள் பிறப்பதாகவும், போன ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்களுக்கு இந்த ஜென்மத்தில் பெண்கள் பிறப்பதாகவும் சொல்கிறார்.
நிறைய போன ஜென்மத்தில் யாருன்னா பாவம் பண்ணியிருந்தா அவனுக்கு இந்த மாதிரி மகளுங்களவே பிறப்பாங்க. யாருன்னா புண்ணியம் பண்ணியிருந்தா அவன் பெண் குழந்தா பிறக்கும். அந்த பெண்ணுக்கு தாங்க நம் தந்தை தாய் எங்கிருந்தாலும் எங்கே போனாலும் ஒரு சின்ன
அது ஏற்புடையதா இல்லையான்றது அப்புறம். அப்போ இதில் வந்து போன ஜென்மம் மறுபிறவி இருக்குதா, மூட நம்பிக்கை இருக்குதா இல்லையா? இதே இந்த கருத்தை வேற விதமாக சொன்னதுக்கு தான் வந்து நீங்கள் பாவம் செய்திருந்தீர்கள் என்றால் இந்த இதில் மாற்றுத்திறனாளியாக பிறக்கிறது அப்படின்னு இவர் சொல்றாரு. mahavishnu கைது பண்ணிட்டீங்க, 200 போலீஸு கொண்டு போய் நிறுத்தி. இவ்வளோ பெரிய டிராமாவே தேவையில்லை. என்னன்னா இந்த பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாதி போலீஸாவது அனுப்பி அமைச்சர் காந்தி மேலே என்ன நடவடிக்கை? இப்போ அவரும் மூட நம்பிக்கையை தான் பேசியிருக்கிறாரு. இதுவும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மனு தர்மத்தினுடைய ஒரு அங்கமாக ஒட்டிக்கிட்டு இருக்கிற வார்த்தை தான் இது. இது எந்த அர்த்தத்தில் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. இப்போ வந்துட்டு mahavishnu கைது செய்ததை போல இவர்களை கைது செய்வார்களா? இப்போ mahavishnu கைதுக்கு மூட நம்பிக்கையை பேசிட்டாரு, இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாருன்னு சொல்லி கொதிச்ச கருஞ்சட்டை தோழர்கள் எல்லாம், முற்போக்கு தோழர்கள் எல்லாம் இப்போ இதுக்கு என்ன போராட்டம் பண்ணுவாங்க? இல்லை இல்லை, அது ஆண்களை தாங்க சொன்னார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு. பொதுவாகவே பெண்கள் வந்து குடும்பத்தோடு பெற்றோரை கவனிப்பதில் கொஞ்சம் முக்கியத்துவம் இருப்பாங்க. இது என்னன்னா ஜெனட்டிக் மரபணு சம்மந்தப்பட்டது. தாய் வழி சமூகம் நம்ம சமூகம், அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கலாம். தாய் வழி சமூகம், தாய் தலைமை இடத்துல இருந்து தான் அந்த குடும்பத்தை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கிறார். தலைமை பொறுப்பில் இருக்கிறவருக்கு தந்தையிலிருந்து மகனிலிருந்து பேரன் வரைக்கும் என்ன பிரச்சனை ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்குன்னு அதை உடனடியாக கவனித்து உடனடியாக அவங்க இருந்து அதுக்கான தீர்வை சொல்லக்கூடிய இடத்தில் இருந்தவர்கள் பெண்கள், கவனிக்கக்கூடிய இடத்துல இருந்தவர் பெண்கள். அது வழி வழியாக வந்துட்டு இருக்குது. மகன் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இருப்பார், வேலையாக இருந்துட்டு இருப்பார், அவர் ஒரு பக்கம் இருக்கும். அவரப்பா நான் பணம் அனுப்பி வச்சிடறேன், நீங்கள் உடம்பெல்லாம் பார்த்துக்கோ, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறேன், அதெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவார். பெண்கள் உடனடியாக விழுந்தடித்து லீவு போட்டு போய் பார்ப்பாங்க. இதில் நிறைய உதாரணம் பார்க்க முடியுது. இது வேற விஷயம். ஆனால் நீங்கள் சொல்கிற விஷயம், போன ஜென்மத்தில் பாவம் செய்திருந்தால் இந்த ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு ஆண் குழந்தையாக பிறக்குன்னா, கருணாநிதி அவங்க அப்பா என்ன பாவம் செஞ்சு கருணாநிதி பிறந்து இந்த நாட்டை எந்த பாடுபடுத்திக்கிறார்னு ஒரு கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவீங்க? கோபம் வருது இல்லை? உடனடியாக ஒரு கைது பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்கல்ல? அவர் என்ன பாவம் செய்து ஐயா Stalin பிறந்தார்? ஏன் இப்போ இந்த பாவம் நடந்துக்கிட்டு இருக்கு, இவ்வளோ பாவம் நடந்திருக்கு, என்ன பாவம் பட்டியல் பின்னாடி சொல்கிறேன். இப்போ அவர் என்ன பாவம் செய்தார், அவருக்கு Udhayanithi பிறந்திருக்கிறார்? கேள்வி வருதா இல்லையா? உங்களை இப்படி தான் கேட்கணும், கேட்டால் தான் உங்களுக்கு அதெல்லாம் வரும். இவர்கள் இப்படி பேசிட்டாங்கன்னு வச்சிருந்து பேக்கேஜ் அடிப்படையில் நீங்கள் கைது பண்ணுறது, பொய் வழக்கு போகிறதெல்லாம் அப்புறமா வச்சுங்க செய்யுங்க, அது உங்களுக்கு வந்தது. ஆனால் காந்தியை கைது பண்ணணுமா வேணாமா? இதுவும் போன ஜென்மத்து மறுபிறவி மூட நம்பிக்கையில் வருமா வராதா? செஞ்சட்டை கருஞ்சட்டை தோழர்களும் பச்சை சட்டை தோழர்களும் கூட சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து சொல்லட்டும் பதில். இதில் வந்து யாரெல்லாம் போன இதில் வந்து mahavishnu கைது பண்ணதில் அதுக்கு காரணம் இதுதான் பொங்கினார்களோ, அதை நான் நியாயப்படுத்தவே இல்லை. அந்த ஆள் பேசுனது முட்டாள்தனம், இன்னும் பேசுறது அது ஆன்மீகமே இல்லைன்னு சொல்லி பதிவு பண்ணிட்டார். அது அறகுறை வேக்காடாக பேசிக்கிட்டு இருக்குது, ஆஃப் ஆயில் மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. அது அதுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய சில பேர் முட்டு கொடுக்குறாங்க. நல்ல ஆன்மீகத்துக்கு முட்டு கொடுங்க, அது வேற விஷயம், இல்லைன்னு நம்ம சொல்லவே கிடையாது. ஆன்மீகத்தை இங்கே எதிராக யாரும் சொல்லலை. நாங்களும் 90% இந்துக்களில் நாங்களும் கொஞ்சம் பேர் உள்ளே இருக்கிறோம். என்ன எங்கள் குடும்பத்தில் மட்டும் நாங்கள் எல்லா இடத்துலையும் கோயில் கோயிலாக போயிட்டு ஆன்மீகம் அது இதுன்னு யாகம் வளர்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். எதிராளிகள் வீழ்த்துவதற்கான யாகெல்லாம் கூட பண்ணுவோம். ஆனால் நாங்கள் முற்போக்கு இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்லாம் சொல்லலை. நாங்கள் ஆன்மீகவாதிகள், ஆன்மீகத்துக்கு எதிராக இல்லை. ஆனால் எது ஆன்மீகம் அப்படின்றத பேசணுமா இல்லையா? சரி, அதை பேசின அந்த mahavishnu க்கு ஒரு நியாயம், அமைச்சர் காந்திக்கு ஒரு நியாயமாக ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? இப்போ இந்த முற்போக்கு பேசுகிறவங்களாம் எங்கே இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். இவர்களெல்லாம் சேர்ந்து வீதிக்கு வந்து போராட்டம் நடத்தணும். இல்லை காந்தி பேசுனது கூட வந்து ஆண்கள் மனதை வந்து புண்படுத்தி இருக்குது, இப்படிலாம் வந்துட்டு இது இருக்கக்கூடாது. அப்போ நானும் ஒரு ஆம்பளை தான், ஏகலைவன் வந்துட்டு இப்போ நான் எங்கள் அப்பா பாவம் செய்ததால் தான் நான் பிறந்தேனா அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? இன்னும் சொல்லப்போனால் எனக்கு வேண்டி எனக்கு மூத்தவங்க 2 பேர் வரம் இருந்து கோயில் கோயிலாக சுற்றி ரொம்ப தாமதமாக தான் நான் பிறந்தேன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் பாவம் செய்ததால் வந்தேனா இல்லை புண்ணியத்தால் வந்தேனா அந்த கேள்வி வருதா இல்லையா? இப்போ மனசு வந்து இதுவே ஒரு பெரிய நெருடலாக இருக்குது எனக்கு. என்னடா அந்த பக்கம் எங்கள் அம்மாலாம் சொல்கிறது உன்னை வரம் வாங்கி பெத்தண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி காந்தி என்ன சொல்கிறாரு, இந்த மனுஷனாக்கா உங்கள் அப்பா பாவம் செஞ்சார் அதனால நீ பிறந்த அப்படின்ற மாதிரி வருதா இல்லையாங்க? இப்போ இந்த மனிதருக்கு மீது என்ன வழக்கு, யார் கைது செய்வது? இது ஒன்று. இப்போ அடுத்தது வந்து ஏன் mahavishnu விஷயத்தை பெருசாக்கினாங்க அப்படின்றதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. நான் அதை கூட சொல்ல வரல. என்னன்னா, உத்தரப்பிரதேசத்திலையும் மேற்கு வங்கத்திலையும் பாலியல் வல்லுறவு, கூட்டு பாலியல் வல்லுறவு நடந்ததாக மிகப்பெரிய அளவு கொந்தளிச்சுட்டு இருக்கிறாங்கல்ல. மேற்கு வங்கத்தில் ஒரு பெண் மருத்துவராக இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி நடந்திருக்கிறது. அந்த அரசு நடவடிக்கை எடுத்ததாக சொன்னது, அது நடவடிக்கை எடுக்கலை. அரசியல் பின்புலங்கள்லாம் பின்னாடி இருக்குது. அதை வந்து முழுதுமாக கண்டுபிடிக்கணும். இந்த வழக்கை சிபிஐக்கு ஒப்படைக்கணும்னு சொல்றீங்கல்ல, சொல்லிட்டீங்க. எல்லாருமே சேர்ந்து போராட்டம் பண்ணீங்க, குரல் கொடுத்தீங்கல்ல. கூட்டணி கட்சின்றதால டெல்லி, அதாவது தேசிய அளவில் கூட்டணி கட்சி திமுகவும் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸும் கூட்டணி இருக்கிறதாக கொஞ்சம் அமைக்கெல்லாம் வாசிச்சிங்கல்ல. மருத்துவர்களை மட்டுமே போராட விட்டுட்டு நீங்கள் பின்னிருந்து வேடிக்கை பார்த்தீங்கல்ல. அந்த போராட்டம் தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துக்கு ஏன் நடக்காமல் இருக்குன்னு ஒரு பட்டியல் சொல்கிற மாதிரிங்க. இப்போ சமீபத்தில் 2-3 நாட்களுக்கு முன்பாக திருச்சியில் டோல்கேட் நம்பர் 1, 1ஆம் நம்பர் டோல்கேட்னு சொல்கிறாங்களோ, அது பக்கத்தில் நடந்த ஒரு பெண், ஒரு சிறுமி ITI படிச்சுட்டு இருக்கிற அந்த மாணவியை அன்பில் மகேஷ் அவருடைய ஓட்டுநர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அவர் ஓட்டுநரா இல்லையா அதெல்லாம் போலீஸுமே விசாரித்து சொல்லணும். சிலம்பரசன்கிற அந்த பையன் காதல் செய்வதாக, லவ் பண்ணுவதாக சொல்லி, திருமணம் செய்வதாக சொல்லி ஏமாற்றி பழகி இருக்கிறான். ஒரு கட்டத்தில் அந்த இடத்துக்கு கூட்டின்னு போயிட்டு 1ஆம் நம்பர் டோல்கேட் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனிமை பங்களாவில் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பொண்ணை வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஈடுபடுத்துறது மட்டும் இல்லாமல் இவருடைய நண்பர்கள் 4 பேரையும் சேர்த்து இவரும் சேர்ந்து 5 பேர் கூட்டு பாலியல் வல்லுறவு. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை தொடர்ச்சியாக மிரட்டி வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கோம், அதை வெளியில் விட்டுறோம்னு தொடர்ச்சியாக வந்து கட்டாயப்படுத்தி செய்திருக்காங்க.
நான் ITI காலேஜில் தான் படிச்சிட்ருக்கேன். சாட்டர்டே சண்டே மட்டும்தான் நான் ஊருக்கு வருவேன். அப்போ வரப்போ அந்த பையன் வந்துட்டு சிலம்பரசன் வந்துட்டு என்னை கம்பல் பண்ணி வண்டியில் கூட்டிகிட்டு போய் இன்னும் 4-5 பேரும் சேர்ந்து என்னை கூட்டிகிட்டு போய் என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க சார். வீடியோலாம் எடுத்திருக்கேன். திரும்ப திரும்ப என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் வெளியில் விட்டுருவேன் நீ வரலனா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு வயலுக்கு என்னை சும்மா டார்ச்சர் பண்ணி அந்த பையன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தான் சார். என் வாழ்க்கையை ரொம்ப நாசம் பண்ணிட்டான் சார். சொன்னப்போ போன மாதம் வந்துட்டு அவனே வந்து டேப்லெட் வாங்கி கொடுத்துட்டான் சார். 20 நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பான். இதோட முடிச்சுக்கலாம், காசு தரேன், இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனாக இது பண்ணிட்டு போகிறான் சார்.
அவர் என்னவா
அமைச்சர் மகேஷுக்கு அவங்களுக்கு வந்து டிரைவராக போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான் சார். எனக்கு எஸ்பி ஆஃபீஸில் தான் சார் நியாயம் கிடைக்கும்.
பேசின தொடர்ந்து எவ்வளோ நாள் நீங்கள் அவர்கிட்ட பேச?
ஏப்ரல் 13ஆம் தேதி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
ம். இந்த மாத்திரையெல்லாம் அவர் எங்கே போய் வாங்கிட்டு வர்றாரு?
அப்போ சார் தெரிலங்க சார், தெரிலங்க சார்.
என்ன சொல்லி வாங்குறாரு உங்க?
அவங்க வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து கொடுத்துட்டு போனாங்க.
ம்.
நம்ம கூட எத்தனை பேர் வந்தாங்க? எதுவும் மிரட்டினாங்களா?
4-5 பேர் மிரட்டினாங்க சார்.
என்ன மிரட்டினாங்க?
அவங்க எல்லாம்
அந்த பையன் வந்துட்டு நான் வீடியோலாம் எடுத்து வச்சுருக்கேன், நீ வரலன்னா நான் ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணி நான் வீட்டுக்கு வரப்பெல்லாம் என்னை பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்க சார். அவங்க வீட்டுக்கு இல்லாட்டி வயலுக்கு என்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டுருப்பாங்க சார். பிளாக்மெயில் பண்ணி பண்ணி என்னை கூட்டிகிட்டு போனாங்க சார்.
நீங்கள் அப்போ
ஃப்ரெண்ட்ஸா எத்தனை பேர் இருக்காங்க?
அவங்க 4-5 பேர் சார்.
எல்லாமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமாம் சார், அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் சார்.
நீங்கள் அப்பயே உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லலையா?
பயந்துக்கிட்டு நான் வந்து சொல்லலைங்க சார்.
கட்டாயப்படுத்தி கருக்கலப்பி மாத்திரை வந்து வீட்டுக்கே வாங்கிக்கோமே கொடுத்து ரொம்ப தைரியமாக மிரட்டிருக்காங்க. எதனா நீ பேசுனீன்னா வீடியோ வெளியே போயிடும், அப்புறம் மானம் போயிடும், அது போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் மிரட்டி இருக்கிறான். இது சம்பந்தமாக வழக்கு வந்திருக்கு, நடவடிக்கை எடுத்திருக்குது காவல்துறை, கைது செய்திருக்குது. இப்போ சகோதரி கனிமொழி எங்கே இருக்காங்கன்னு நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன். இதே தான் மேற்கு வங்கத்தில் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இன்னும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதை நியாயப்படுத்தி நீங்கள் பேசிட்டு இருக்கிற நீங்கள் ஒரு மாவட்ட கண்காணிப்பாளர், பெண் கண்காணிப்பாளர்களுக்கு யாரோ ஒரு கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி பேசும்போது ஆபாசமாக திட்டினார், பாதுகாப்பு இல்லை என்று வக்காலத்து வாங்கிக்கிட்டு வந்த கனிமொழி நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த சகோதரி அவர்கள் இப்போ இந்த இதுக்கு வந்திருக்கணுமா இல்லையா? பெண்களுடைய பாதுகாப்பினுடைய தேவதை இல்லை, அவங்க எங்கே போயிட்டாங்க? பெண்களுக்கான ஒரு பெரிய அத்தாரிட்டி ஆஃபீஸர் மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க அடிக்கடி. எதிர்கட்சியாக இருக்கும்போது கூடுதலாக பேசுவாங்க. இப்போ வந்தோடனே ஆளை காணோம், கள்ளக்குறிச்சியில் தாலியெல்லாம் அறுத்துட்டு இருக்காங்க எங்கன்னு கேட்டோடனே நான் வெளியூர் என்கிட்ட கேள்வி கேட்காதுங்கிற மாதிரி ஓடிட்டு இருந்தாங்க இவங்க. பதில் சொல்லாமல் எனக்கு அடுத்த மீட்டிங் இருக்கு. இதை விட இந்த கள்ளக்குறிச்சி மரணத்தில் பெண்கள் தாலி அறுத்ததை விட வேற என்ன பெரிய விஷயம் இருக்கு உங்களுக்கு? பதில் இல்லை. இப்போ இதுக்கு வந்து போராட வந்திருக்கணுமா இல்லையா? இந்த பெண்கள் அமைப்பெல்லாம் எங்கே போனது? இதுக்கு பின்னாடி அமைச்சருடைய ஓட்டுநர்னு சொல்லலாம், உண்மையிலேயே அமைச்சரா இல்லையா? பகிரங்கமாக நேரம் விஷயம் வெளியே வந்திருக்கணுமா இல்லையா? இந்த பெண்கள் அமைப்பெல்லாம் இதுக்கு போராட வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் கள்ள மௌனம் சாதிச்சுட்டு இருக்கிறீங்க? ஊடகமும் இதை பெரிய அளவில் எடுத்து பேசவே இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் நடந்தாலும் மற்ற மாநிலங்கள் நடந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு சாதகமான ஆயிடுச்சுன்னா அதை எடுத்துக்கிட்டு பெரிய அளவில் போராட்டம் பண்ணிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு பேசிட்டு வர நீங்கள் இந்த தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பெண்கள் மீதான கூட்டு பாலியல் போதையில் நடக்கிறது, சீட்டிங் ஏமாத்தி அதிகார திமிரில் நடக்கிறது தொடர்ச்சியாக நடந்திருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்துட்டு Udhayanithi அந்த படத்தெல்லாம் போட்டு ஒரு படம் வந்தது, அந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர். நான் அதுக்காக அந்த கட்சி தலைமை Udhayanithi யை நான் சம்மந்தப்படுத்தி பேசவே இல்லை. எல்லா கட்சியிலையும் 4 பொறுக்கிகள் இருந்துகிட்டு இருப்பான். அது சம்பவம் தப்பு நடக்கிறப்ப அது கட்சியும் பொறுப்பேற்க முடியாது, கரெக்ட் நான் ஒத்துக்கிறேன். நடவடிக்கை எடுத்தாங்க சரி, அதுவும் அதுக்கான ஒரு போராட்டம் என்ன நடத்துனது? நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோமே அப்படின்னா இப்போதான் டெல்லியில் சிபிஐ நடவடிக்கை எடுத்துச்சு, ஏன் நீங்கள் இங்கே போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க? காவல்துறை விசாரிக்க தொடங்கிச்சு, ஏன் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்க? அதை பற்றி பெரிய அளவில் பேசணுங்க. அப்போ பெண்கள் அமைப்பு எது எதுக்கெல்லாம் வருவீங்க நீங்கள், எது எதுக்கெல்லாம் வரமாட்டேன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டுங்க. ஒரு பக்கம் நேராக திமுக சார்புடைய திமுக ஆட்சியில் எது நடந்தாலும் அது புனிதமாக நாங்கள் பார்க்கிறோம், ஒரு தீர்மானம் நிறைவேற்றுங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சி எங்களுக்கு எதிரான ஆளுங்கட்சி எதுவாக இருந்தாலும் இல்லைங்க கூட்டணிக்கு எதிராக யார் நடந்தாலும் அதையெல்லாம் நாங்கள் போராட்டத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்வோம். இருக்கக்கூடிய இந்த ஒட்டுவாசிகள் இருக்கக்கூடிய இவங்களை இப்படிதான் சொல்லணும். ஏன்னா எதுக்கு நீங்க வரீங்க, எதுக்கு பேசிக்கிட்டீங்க? மாதர் சங்கம் இருக்கிற கடைசி நம்பிக்கை எப்படி நீதிமன்றம் சொல்லுவோமோ, பெண்களுக்கான ஒரு விஷயத்துல எத்தனையோ விஷயத்துல வந்து மாதர் சங்கம் துணிச்சலாக இறங்கி மிக பெரும் அரும்பாடுபட்டு சவாலாக நின்று நிறைய விஷயங்களை கொண்டு வந்திருக்குது. அந்த மாதர் சங்கம்லாம் எங்க இருக்குதுன்னு தெரியல, கள்ள மௌனம். திண்டுக்கல்ல அது போல ஒரு கூட்டு பாலியல் இது நடந்திருக்கிறது.
இங்கே பாப்பா நாடுல அந்த மாதிரி நடந்திருக்கிறது. நாகப்பட்டினம் பக்கத்தில் அந்த மாதிரி போதையில் வந்து ஒருத்தனே தனிப்பட்ட ஒருத்தனே போயிட்டு ஒரு பெண்ணையும் தாயையும் பண்ணும்போது பெண்ணை காப்பாற்றுறதுக்காக தாய் பொண்ணை வந்து வெளியில் தள்ளி விடும்போது அவன் போதையில் அம்மாவை பிடிச்சிட்டு கொடூரமாக பண்ணியிருக்கிறான். மிக கொடூரமாக, அது விவரிக்கவே முடியாது. செத்து பழிச்சு இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிறாங்க. அவருக்கு பாத்ரூமில் வழுக்கி வந்து மாவு கட்டு போட்டதோடு நிற்குது. இருக்கட்டும், அது காவல்துறை செய்யுது. இந்த பெண்கள் அமைப்பு எங்கே போனீங்க? சகோதரி கனிமொழி, நீங்கள் எங்கே இருக்கீங்க? வந்திருக்கணும் இல்லை இப்போ உங்களுக்கு. mahavishnu பாவ புண்ணியம் பேசுனதால போன போன ஜென்மம் அதெல்லாம் பேசி இந்த மாதிரி சொன்னதால அது தப்பு அப்படின்னு கைது பண்ணுறப்ப காந்தியை கைது பண்ணுறதுக்கு நீங்கள் கூட்டாக பெண்கள் விஷயத்துக்கு இதுக்கு சேர்ந்து இல்லை, நீங்கள் பாவ புண்ணியங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிரானவர்களாச்சு. அப்போ நீங்கள் இதுக்கு வந்து போராட வந்திருக்கணும். உங்கள் தலைமையில் இருக்கக்கூடிய எல்லோரும் போராட வந்திருக்கணும். ஏன் போராட வரல? ஏன் கனிமொழியை மட்டும் நான் கேட்கறேன்னு இல்லை, அவங்க அடிக்கடி இந்த குரல் கொடுப்பாங்க. சமீபத்தில் naam tamilar கட்சி Seeman உக்கு எதிராக குரல் கொடுக்குறன்ற பேரில் வருண்குமார் ஐபிஎஸ் அவருக்கு எதிராக எழுதினவர்கள் காவல்துறை நடவடிக்கை எடுத்தது, கண்ணை கட்டி கொடூரமாக அடித்து சித்திரவதை பண்ணி ரிமாண்ட் பண்ணது. இன்னும் நிறைய பேர் ரிமாண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, எல்லாம் எடுக்கிறீங்க நடவடிக்கை, கரெக்டு. ஆனால் இந்த பக்கம் ஆபாசமாக பேசுனவங்க கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட் மேலே ஒரு புகார், அந்த புகார் மேலே ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. சரி விட்டுருங்க. அதுக்கு உடனடியாக வந்து ஒரு பிரேக் நடந்து எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ப்ராசஸ் ஒரு மாதிரி சுமூகமாக இருக்கிற நேரத்தில் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. திடீர்னு வந்து பெண் எஸ்பி அந்த குடும்பத்தை வந்து இப்படியெல்லாம் பேசலாமா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அது இல்லை, இது என்ன? டோல்கேட் பக்கத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பேரை சொல்லி சிலம்பரசன் ஒரு ஓட்டுநர் இப்படி செய்திருக்கார் 4-5 நண்பர்களோட சேர்ந்து. இது பெண்கள் பாதுகாப்பு விஷயத்துல வருமா வராதா? இதுதான் நம்ம சகோதரி கனிமொழி அவர்கள்ட்ட வைக்கிற கேள்வி. இது எங்கே தான் நீங்கள் இருக்கிறீங்க? உங்கள் விஷயத்தில் நடக்கும்போது உங்கள் பேர் தொடர்பு இதெல்லாம் வரும்போது மட்டும் உங்களுக்கு பாதுகாப்பு, புரட்சி மற்றதெல்லாம் சொல்லிட்டு ரோட்டுக்கு வருவீங்க, டீம் அனுப்பி வந்து வரைவெல்லாம் எழுத ஓடுவீங்க, முகநூலில் எழுத ஓடுவீங்க, கட்டுரை எழுத ஓடுவீங்க, ஊடகத்தில் சொல்லி பெருசாக ஊதி வெடிக்க வச்சிருவீங்க. இதுக்கெல்லாம் வரணுமே, ஒரு இதுவுமே வெடிக்க காணுங்க. வட இந்திய சேனல் உள்பட எல்லாமே பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு வார்த்தையும் இங்கே பேசுறதில்லை. அது உங்களுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்கிறது, உங்கள் மீதான அச்சம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு தெரியும். நேற்று ஒரு விஷயமா பேசிட்டு இருக்கும்போது naam tamilar கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார். நீங்கள் அமைதியாக இருக்கிற வரைக்கும் கஞ்சா காட்டுக்குள்ளதான் விளையும் ஐயா. நீங்கள் இதெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசி கேள்வி கேட்க ஆரம்பிச்சுன்னா கஞ்சா உங்க வீட்டுக்குள்ளே வந்துடும், வழக்கு வந்துடும், பார்த்துக்குங்க. அமைதியாக இருக்கிற வரைக்கும் கஞ்சா காட்டுக்குள்ள விளையும். நீங்கள் எதிர்த்து இந்த அரசை கேள்வி கேட்க தொடங்கினா கஞ்சா வீட்டுக்குள்ள பிடிபடும். இதுதான் இன்னைக்கு இருக்குது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதான கொள்கைன்றது இதை தான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, வேற எதுவுமே இல்லை. உங்ககிட்ட வேற எந்த வெப்பன்ஸுமே இல்லை. இருக்குது ஒரே ஒரு பொய் வழக்கு, கஞ்சா வழக்கு, இதுதான். savukku shankar மேலே நிறைய விமர்சனம் எல்லாருக்கும் இருக்குது, எனக்கும் இருக்கிறது.
ஆனால் நீங்கள் போட்ட வழக்கு என்ன போட்டு வச்சிருக்கீங்க? இதெல்லாம் நிறைய கேள்வி. நம்ம அதை இருக்கட்டும், இந்த பக்கம் வரும். அந்த பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா இல்லைன்னா உண்மையிலேயே இல்லை. சமீபத்தில் மட்டும் பார்த்தோன்னா குறுகிய காலத்துக்குள்ளாக இந்த 2-3 மாதங்களுக்கு மிகப்பெரிய அளவில் 3-4 ஒரு போதையில் நடந்தது, மீதி 3 கூட்டு பாலியல் வல்லுறவு நடந்திருக்கிறது. ஒன்றில் வந்துட்டு கட்சி நிர்வாகி, ஒன்றில் அமைச்சரோட ஓட்டுநர் அப்படின்னு பேர் வந்திருக்குது. என்ன இது வரைக்கும் இங்கே நடந்திருக்கு போராட்டம்? கேட்டால் காவல்துறை நடவடிக்கை எடுத்து கைது செய்திருக்கிறது. அதே தான் மேற்கு வங்கத்தில் நடந்திருக்கு, மற்ற மாநிலத்தில் நடக்குது கைது நடவடிக்கை. அதில் வந்து மறைக்கப்படுகிறது தகவல் அப்படின்றதால அந்த சிலம்பரசன்றவன் யாரோட இருந்தான், உண்மையிலே இருந்தானா இல்லையா, அந்த அமைச்சருக்கு இவருக்கும் என்ன தொடர்பு, அந்த அமைச்சர் பேர் சொல்லி இன்னும் எத்தனை பெண்கள் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறான், இல்லை உண்மையிலே வேற இவன் மட்டும் பண்ணானா, இந்த இங்கேயே நண்பர்களை 4 பேர் சேர்ந்து இது கூட்டு பாலியல் இதுக்கு போகிற அந்த நாய் இந்த இவன் வந்து அடுத்த யாருக்கு இதெல்லாம் செய்திருக்க மாட்டான்னு இருக்குது. இவ்வளோ விசாரிக்கணும் இல்லை. இதில் நிறைய விஷயம் மறைக்கப்பட்டிருக்கிறதா நாங்கள் குற்றச்சாட்டு சந்தேகம் இருக்குதுன்னு சொல்ல வரோம். இப்போ இதுக்கு வரணும் இல்லை, அந்த சகோதரிகள் வந்து வீதிக்கு வந்து போராடணும் இல்லை, எங்கே போயிட்டு இருக்கீங்க? அதனால இன்னொரு முற்போக்கு ஆண் வர்க்கம் இருக்குது இல்லை, mahavishnuக்காக 2-3 நாள் சுற்றி சுற்றி சுழண்டு சுழண்டு எழுதி கொண்டு இருந்தவர்கள் எல்லாம் ஒரு சாதாரணமாக ரெண்டே ரெண்டு கான்ஸ்டபிள் அனுப்பிச்சிருந்தா அந்த ஆள் செவனேன்னு வந்திருப்பார் ஸ்டேஷனுக்கு, நீங்கள் கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணியிருக்கலாம். எவ்வளோ பெரிய பூதாகரமாக எதை மடமாற்றுவது? தொடர்ச்சியாக இதில் பேட்டி கொடுத்துட்டு இருந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா வேற ஏதோ ஒரு விஷயத்தை பெரியதாக மறைப்பதற்காக இந்த நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது. ராவணாவிலையும் அதை தான் நம்ம பேசியிருந்த எடுத்த உடனே வேற ஏதோ ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக இப்படி திசை திருப்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உள்ளார சிலம்பரசன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவருடைய அந்த அமைச்சர், அவர் தொகுதி, அவர் இருக்கிற ஏரியா, அவர்கிட்ட இருக்கிறதா சொல்லக்கூடிய அந்த டிரைவர் அவருக்கு மட்டும் அந்த நண்பர்களுக்கு மட்டும் இப்படி பயன்படுத்தி நிறைய பேரை ஏமாத்தி இருக்கிறானா, இல்லை வேற யாருக்காவது இந்த மாதிரி கொண்டு போய் இருக்கிறான்றதெல்லாம் விசாரணையில் வரணும் இல்லை, சந்தேகம் வருது இல்லை. மேற்கு வங்கத்தில் வர சந்தேகம் எந்தெந்த விஐபிலாம் சம்மந்தப்பட்டிருக்கிறா அது முழுதும் விசாரிக்கணும், மறைக்கப்பட்டிருக்குன்னு வர அதே கோரிக்கை இங்கே இருக்குதா இல்லையா சொல்லுங்க. இவ்வளோ செய்திருக்கிறவன் இவன் இதோட நிறுத்தியிருப்பானா, வேற வேற பெண்களை ஏமாத்திருப்பானா? இதுக்காக ஒருத்தரும் பேசவே இல்லை, யாருமே வந்து பேசல. ஏன் பேசல? அப்ப இந்த ஆட்சிக்கு எதிராக எது நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்தாலும் பூதாகரமாக பெரிய விஷயம் வெடிக்கிறது உண்மையிலே நடந்தாலும் கூட அது ஒன்றும் இல்லாமல் ஆக்கி மூடி மறைச்சிட்டு பெரிய ஒரு பெட்ஷீட்டை போட்டு மேலே உட்காந்துக்கிட்டு இருப்போம். ஆனால் எதிர்கட்சியாக இருக்கும்போது மட்டும் எங்களுக்கு ஏதாவது ஒரு சீண்டல் அந்த ஆளுங்கட்சி தரப்பில் நடந்துச்சுன்னா அது வார கணக்கில் மாத கணக்கில் பெரும் போராட்டமாக நடத்தி வெடிக்க வச்சுக்கிட்டு இருப்போம். அனிதாவுக்கு பிறகு பல அனிதாக்கள் மறந்து போயிட்டாங்க இவங்க ஆட்சியில். கேட்டால் நாங்கள் டெல்லிக்கு லெட்டர் எழுதியிருக்கிறோம், வாங்கினது 80 லட்சத்துக்கு மேலே கிட்டத்தட்ட வந்துடுச்சு கையெழுத்து. ஏன் எத்தனை முறை போய் பிரதமரை சந்திக்கிறீங்களே, தூக்கி போய் அத்தனையும் கொடுக்க வேண்டியதானே அவர்கிட்ட. கடிதம் எழுதிட்டு இருக்கிறீங்க, கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறீங்க, வந்த உடனே கையெழுத்து நீங்கள் என்னென்னலாம் மாற்றி பேசிட்டு இருக்கிறீங்க மக்களுக்கு நல்லா தெரியுது. அது அரசியல் விடுங்க.
பள்ளி மாணவ மாணவிகள் மத்தியில் போய் நீங்கள் அரசியலை பேசாதீங்க, ஆன்மீகத்தை பேசாதீங்க. ஒழுக்கம்ன்றது வேற, ஆன்மீகம்ன்றது வேற. அது எந்த மத ஆன்மீகமாக இருந்தாலும் இருக்கக்கூடாது. சித்தர் சொன்னாங்க, சித்தப்பா சொன்னாங்க, பெரியப்பார் சொன்னாங்க அப்படின்னு பேசாதீங்க, அது சிக்கலாகும். மறுபிறவி அப்படின்றது கிறிஸ்துவத்தில் இருக்குது. ஜீசஸ் மறுபிறவி அப்படின்றது நீங்கள் ஏற்கிறீங்களா மறுக்கிறீங்களான்னா பதில் இருக்காது. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சிக்கலுக்கு உண்டானது. அதை பள்ளிக்கூடங்களில் கொண்டு போகாதுன்றது தான் எல்லாருமே வைக்கக்கூடிய கோரிக்கை. நீ வேற எங்கன்னா பேசிங்க, அதை வழக்கு வந்து சந்திச்சுக்குங்க. பள்ளி மாணவர்கள் மத்தியில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறதுக்காக நீங்கள் வந்து முதல்ல அங்கே போய் அரசியல் பேசுவதே தப்பு. நீட்டை விளக்குவதற்காக பள்ளி மாணவர்கள்ட்ட போய் பேசின அமைச்சர்லாம் இங்கே இருக்கிறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. கையெழுத்து வாங்குறதுக்கு பிரச்சாரமா அனிதா செத்து போச்சு, உங்களுக்கு அந்த மாதிரி நடந்துடக்கூடாது, இந்த நீட்டை விளக்கணும், கையெழுத்து போடுங்க, நடந்திருக்குது. அப்போ இது அரசியல் நீங்கள் அங்கே பேசுறீங்களா இல்லையா? ஒரு உச்ச நீதிமன்றம் இறுதி தீர்ப்பிட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப திரும்ப எடுத்துக்கிட்டு பொய்யா சொல்லி அரசியல் பண்ணுறீங்கன்னு ஏன் நடவடிக்கை உங்கள் பேரில் இல்லை? அது அரசியலா இல்லையா? மாணவர்கள்ட்ட தவறான அரசியல் நீங்கள் தீர்மானம் போட்டு தமிழ்நாட்டுக்கு மட்டும் விலக்கு கேட்குறீங்க. நாளைக்கு பாஜக கூட கூட்டணி வந்துச்சுன்னா நாங்கள் முதல் டிமாண்ட் இதில் தான் வைப்போம், இது வந்து எங்களுக்கு விலக்கு கொடுத்துருக்குது, அதனால் இந்த அரசை நாங்கள் ஏற்கிறோம், நீங்கள் கூட்டணி கூட வச்சுக்குவீங்க, அதை நோக்கி நகர்றீங்க அப்படின்னு சந்தேகம் வருது, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் நீங்கள் பேசுகிறது அரசியல், அது சைலண்ட் ஆகுது. நீங்கள் பாலியல் படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்குது, அது மிக அமைதியாக இருக்கிறது, மடைமாற்றப்படுகிறது. ஆனால் மற்ற மற்ற விஷயங்களை மட்டும் பொங்கி வெடிக்கிறீங்க. Seeman ஒன்று சொல்லிட்டார், அவர் ஒன்று சொல்லிட்டார், இவர் ஒன்று சொல்லிட்டார்னா மட்டும் அப்படியே புரட்சிகள்லாம் ரோட்டுக்கு வந்துடுது. அந்த புரட்சிகள்லாம் இப்போ எங்கே போய் படுத்துட்டு இருக்குதுன்னு தெரியல. இதுதான் நம்மளுடைய கேள்வி. சிலம்பரசன் அந்த அன்பில் மகேஷ் அவருடைய ஓட்டுநராக சொல்லப்படுகிற அந்த நபர் உண்மையிலேயே ஓட்டுநரா இல்லையா, அவரோடு எப்பப்ப காலகட்டத்தில் இருந்தால் இது முழு தகவலும் வெளியில வெளிப்படையாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இந்த அரசுக்கு இருக்கிறது. தொடர்ச்சியாக பெண்கள் பாலியல் கூட்டு பலாத்காரத்துக்கு ஆளாகிட்டு இருக்கிறதுக்காக பெண்கள் தரப்பு குறிப்பாக இந்த இருக்கிற முற்போக்கு முகமூடின்னு இருக்கிறது வந்து ரோட்டுக்கு வந்து போராடணும். சகோதரி கனிமொழி தலைமையில் போராட்டம் பண்ணி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஏன்னா நீங்கள் தானே அறிக்கை கொடுத்தீங்க, ஒரு எஸ்பிக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்றப்ப ஒரு அப்பாவிக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வாங்க ரோட்டுக்கு போராடுங்க அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். எங்கேயாவது கண்டீங்கன்னாக்கா அம்மா கனிமொழி அவர்களையும் இந்த காவல்துறைக்கு மந்திரியாக இருந்து mahavishnu வை கைது செய்த அந்த மந்திரியையும் கண்டா வர சொல்லுங்க. ஏன்னா காந்தியையும் கைது பண்ணணும், அமைச்சர் காந்தியையும். அதனால் கண்டா அவங்கள வர சொல்லுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் MN Shankar அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் MN Shankar பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.